திருச்சியில் கபடி போட்டி விழா அருண் நேரு தொடங்கி வைத்தார். திருச்சி சலேசிய மாநில விழா மற்றும் தென்போஸ்கோ விழாவை முன்னிட்டு மாநில அளவிலான கபடி போட்டி தென்போஸ்கோ ஐ. டி. ஐ. அம்சம் சார்பில் நாவலூர் குட்டப்பட்டு தென்போஸ்கோ ஐ. டி. ஐ. வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொழிலதிபர் கே. என். அருண் நேரு கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி சிறப்புரையாற்றி கபடி போட்டியை தொடங்கி வைத்தார். ஒன்றிய செயலாளர் கருப்பையா, நாவலூர் குட்டப்பட்டு மணியம் தேவராஜ், தந்தை தலைவர் தந்தை ஜான் கென்னடி, முதல்வர் தந்தை பிரான்ஸ் சேவியர், பொருளாளர் தந்தை கிறிஸ்டோபர், நிர்வாக அலுவலர் ஆரோக்கியராஜ் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
பணிபுரிந்து வருகின்றது. இன்றைய நாளில் அன்போடு வரவேற்போம்.
திருச்சி சலேசிய மாநில தொடக்க ஏற்றமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய
உண்மை, உழைப்பு, நேர்மை, விடாமுயற்சி, வெற்றிக்கான இலக்கின் உறுதி ஆகியவற்றை கற்றுக்கொள்கிறோம். அந்த வகையில்.
விருந்தினரே, நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கப்படுகிறது. நம்முடைய சிறப்பு.